வணக்கம் மக்களே, நம்ம தென்னிந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நொறுக்கு தீனி தாங்க. ஸோ அரிசி மாவு வச்சுக்கிட்டு மொறு மொறு தட்டை வந்து எப்படி வீட்டிலேயே செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. ஸோ முந்திரி இருந்தால் முந்திரி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. ஸோ ரெண்டுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் வந்து ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சு. அதில் ஒரு நாலு துண்டு இல்லை ஐந்து துண்டுகள் வந்து இஞ்சி, ஒரு ஐந்து பச்சை மிளகாய், ஐந்து ஆறு உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரணும். ஸோ அதே போல் நம்ம இதை அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு. ஸோ அரிசி மாவு கடையில் விற்கும், இல்லைன்னா வீட்டிலே இருக்கிற பச்சரிசி நீங்கள் வந்து மிஷினில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை. ஸோ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி பச்சை மிளகாய் பேஸ்ட் அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நிமிஷம் ஆயிருக்குங்க. நம்ம ஊற வச்சுருந்த அந்த வேர்க்கடலையும் முந்திரி இதையும் ரெண்டுத்தையும் நம்ம அந்த இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ அரை கப் அளவுக்கு ஊற வச்சிருந்த அந்த சிறு பருப்பு, ஸோ அதையும் சேர்த்து ஒரு கால் கப் அளவுக்கு பட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம முறுக்கு செய்யும் போதே ரொம்ப அந்த சாஃப்ட்னஸ் வரணும், அதுக்காக நம்ம ஆட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா. அதே போல் பட்டர் பட்டர் இல்லைன்னா நீங்கள் வனஸ்பதியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணீர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுற போல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இடிச்சு பாருங்க. இதை ஒரு காட்டன் துணி போட்டு நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுமாரி சின்ன சின்னதாக நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டேன். ஸோ பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் கவர் கூட எடுத்துங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்துக்கு மேலே நம்ம வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணி பண்ணலாம். ஸோ நான் பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டேன். இது மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணி சுற்றி எல்லாமே தடவிக்கலாம். இதில் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு உருண்டை வந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு அப்படியே இந்த பட்டர் பேப்பர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு டம்ளரோ இல்லைன்னா வந்து ஒரு கிண்ணம், ஸோ உங்களுக்கு எது கிடைக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வந்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். ஸோ பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ இது போல் நம்ம ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு வச்சிடலாம். ஸோ சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு உருண்டையாகவும் வச்சு நம்ம செய்யலாம். ஸோ அந்த கிண்ணத்தில் வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது ரவுண்ட் ஷேப்பில் வரும். இங்கே பூரி கட்டையெல்லாம் நம்ம பயன்படுத்த தேவையில்லை. ஸோ ஒரு தவா எடுத்துங்க, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடானதுமே பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த தட்டை மாவை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அங்கே போட ஆரம்பிக்கலாம். ஸோ நார்மல் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகி அங்கே கருகிடும். நம்ம நார்மல்லே வச்சுட்டு நல்லா அது வேகட்டும். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயோட தன்மை வந்து கம்மியாகும் போதே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ போட்டதும் கொஞ்சம் நேரம் வந்து ஆறுனதும் நம்ம வந்து திருப்பி போடலாம். ஸோ கலர் வந்து நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர போல் வந்துச்சுனாலே நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான மொறுமொறுப்பான தட்டை தாங்க. ஸோ வீட்லேயே நீங்கள் செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.